கோவையில் செயல்படும் மிகப்பெரிய Z F விண்ட் பவர் நிறுவனம் ஐம்பது Z W கியர்பாக்ஸ் திறனுள்ள மொத்த உற்பத்தி எனும் புதிய மைல்கல்லை எட்டி சாதனை. கோயம்புத்தூருக்காக ஐம்பது Z W காற்றாலைகளுக்கான கியர்பாக்ஸ்கள் என்ற மைல்கல் சாதனையுடன் காற்றாலைகளுக்கான கியர்பாக்ஸ் தொழில்நுட்பத்தில் தனது உலகளாவிய தலைமைத்துவ நிலையை Z F மேலும் வலுப்படுத்துகிறது. சீனாவிற்கு வெளியே உலகளவில் மிகப்பெரிய விண்ட் கியர்பாக்ஸ் தொழிலகமான Z F wind power Coimbatore இந்தியாவில் முற்றிலும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரே கியர்பாக்ஸ் உற்பத்தி தொழிலகமாக திகழ்கிறது. ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டு தேவைக்கான மிக நவீன தயாரிப்பு வசதிகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவின் வளர்ச்சி என்ற குறிக்கோளில் தனது பொறுப்புறுதியை மறு உறுதி செய்திருக்கும் Z F அதன் Z F wind power Coimbatore ஆலையில் இருநூத்தி முப்பது மில்லியன் என்ற தொகையை முதலீடு செய்திருக்கிறது. தொழில்நுட்பத்தால் முன்னெடுக்கப்படும் உற்பத்தி செயல்பாட்டில் உலகளவில் முதன்மை வகிக்கும் மற்றும் உலகளாவிய காற்றாலை டர்பைன் கியர்பாக்ஸ் தொழில்துறையில் ஒரு சேவை கூட்டாளியாகவும் திகழும் Z F wind power இந்திய சந்தைக்கு ஒரு முக்கிய மைல்கல் சாதனை நிகழ்த்தியிருப்பதை அறிவித்திருக்கிறது. இந்தியாவின் கோயம்புத்தூரில் அமைந்துள்ள அதன் மிக நவீன உற்பத்தி ஆலையில் ஐம்பது Z W கியர்பாக்ஸ் திறனுள்ள மொத்த உற்பத்தி என்ற மைல்கல் சாதனை நிலைப்புத்தன்மையுள்ள எதிர்காலத்தை நோக்கிய பாதையில் ஒரு முக்கியமான கூட்டாளியாக தனது நிலையை வலுப்படுத்தியிருக்கும் Z F இன் இச்சாதனை இந்தியாவின் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் செயற்பிரிவில் Z F க்கு பொறுப்புறுதிக்கு சான்றாக திகழ்கிறது.